virudhunagar அருகே எரிச்சநத்தம் பகுதியில் மாரியம்மன் கோயில் திருவிழா காற்றில் பறந்த கொரோனா விதிமுறைகள். பறவை காவடி எடுக்கும் பொழுது இரு தரப்பினருக்கிடையே மோதல். விருதுநகர் அருகே உள்ள எரிச்சநத்தம் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் திருக்கோயிலில் பங்குனி பொங்கல் திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த நிலையில் கொரோனா நோய் தொற்று காரணமாக தமிழக அரசு பத்தாம் தேதி முதல் கோவில் திருவிழா நடத்த அரசு தடை விதித்திருந்த நிலையில் எரிச்சநத்தம் பகுதியில் தடையை மீறி சில கோயில்களில் திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் எரிசனத்தில் உள்ள மாரியம்மன் திருக்கோயிலில் அதிகாலை முதலே அக்னி சட்டி மற்றும் உருவ பொம்மை பறவை காவடி என பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஒருவர் கூட கொரோனா விதிகளை பின்பற்றி முகக்கவசம் மற்றும் சமூக இடைவெளி பின்பற்றாமல் இருந்தனர். இந்த நிலையில் பறவை காவடி எடுத்து வரும்பொழுது எரிசனத்தை சேர்ந்தவர்களுக்கும் வெளியூரை சேர்ந்தவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அது கைகலப்பில் முடிவடைந்தது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் சம்பவ இடத்தில் காவலர்கள் ஒருவர் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக அரசு பிறப்பித்த கொரோனா கட்டுப்பாடுகளை மீறி திருவிழா நடத்தியிருப்பது அரசு உத்தரவு காற்றில் பறக்கவிடப்பட்டது போல உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.